அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏற்கனவே அந்த குரூப்பாக ராசிகளை பிரித்து ஒரு நாலு ஐந்து வகையாக பிரித்து கொடுத்துருப்பேன். இப்போ இண்டிவிஜுவலாக அந்த பர்டிகுலர் ராசி அண்ட் லக்னத்துக்கு குரு பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தனித்து பார்க்க போகிறோம். இப்போ குரு பெயர்ச்சி இதுவரையிலும் ரிஷபத்தில் பயணித்து கொண்டிருந்த குரு பகவான் வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு இந்த இடப்பெயர்ச்சி மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, களத்தில் பயம் விடுத்து தன்னம்பிக்கையோடு செயல்படும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். களத்தில் பயம் விடுத்து தன்னம்பிக்கையோடு செயல்படும் காலம். இந்த தலைப்புலேருந்து புரிஞ்சிருக்கலாம், இந்த இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஏன்னா இதுவரையிலும் இரண்டாம் இடத்திலிருந்து ஓரளவு புகழ் மரியாதையோட லாபம், நல்ல சுப செலவுகள் இதெல்லாம் கொடுத்து கொண்டிருந்தவர் இப்போ மூணாம் இடம் போகிறார். அது கிட்டத்தட்ட பாதி மறைவு ஸ்தானம். அந்த அளவுக்கு கோச்சார ரீதியாக நன்மைகளை செய்ய மாட்டார். அதாவது இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த ராசிகளில் உங்கள் ராசியிலிருந்து அந்த இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராவது ராசிகளில் பயணிக்கிறப்ப தான் சுப பலன்களை கொடுப்பார். இப்போ கொஞ்சம் போராடி தான், கடுமையாக முயற்சி பண்ணி தான் செய்யணும். அது லைட்டாக பயம் வரும், தடுமாற்றம் வரும், என்ன செய்யறதுன்னு கொஞ்சம் புரியாது. அதனால தான் பயம் விடுத்து களத்தில் விளையாடணும். களத்தில் விளையாடுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்துக்கு வர்றப்ப பாவிகள் வந்தால் நல்லது, இவர் சுபர். அதனால் நீங்கள் தான் கடுமையாக பிரயத்தனம் பண்ணி முயற்சி பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கையோடு செயல்படணும், அதுவும் அதுவும் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இதுக்கு எவ்வளவு நன்மைகள் அனுபவிக்கலாம் அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீத நன்மைகள் தான் இந்த குரு பயிற்சியால் கிடைக்கும். குரு அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை, அண்டு சனி பகவானும் ஃபேவரபுளாக இல்லை.
ஆனால் இந்த ராகு அடுத்த ஒரு ஃபியூ டேஸில் பதினோராம் இடம் வருவார். அந்த ராகு சூப்பராக இருப்பார். இப்போ ராகு ஒண்டி நல்லபடியாக கொடுப்பார். குருவை மட்டும் பார்க்குறப்ப ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ராகு பார்க்குறப்ப நல்லபடியாக இருக்கும். ராகு கேது பயிற்சிக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அந்த ரேங்க்கு கொடுத்துருப்பேன், அப்போ பார்த்துக்கலாம் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் வரும்ன்ட்டு. இப்போ இந்த குரு பகவான் மூணாம் இடத்துல உட்காந்து கொஞ்சம் இருக்கிற இடத்த அவர் கொஞ்சம் கெடுப்பார். சுபர்கள் பார்க்குற இடத்துக்கு ரொம்ப நல்லது பண்ணுவார். ஸோ அந்த வகையில் நீங்கள் மற்றவங்க சூழலோடு அனுசரித்து போகிறதுங்கிறது ஜென்ரல் இதுங்க. மூணாம் இடத்துல இருக்கிறப்ப முயற்சி பண்ணுறப்ப மற்றவங்களையும் இணைச்சிக்கணும். தனித்து தன்னம்பிக்கையோட திமுறா பிஹேவ் பண்ணுறது, தன்னம்பிக்கையோட செயல்படணும், தன்னம்பிக்கை குறையும். ஆனால் அது திமிராக மாறக்கூடாது. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் நான் பிரச்சனை இல்லை. யாரையும் கேட்க மாட்டேன் திமிரா, மற்றவங்க ஏதாவது சொன்னால் அது ஆலோசனையை கேட்டுக்கிறது அதெல்லாம் இல்லை. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி செவ்வாய் அப்படி ஒரு வேகம் கோபம் உள்ள ஆள், ஒரு டென்ஷன் பார்ட்டி, மோடு முட்டி கோல்மை. ஸோ அந்த கூட்டாளிகளையும் சூழலையும் ஸ்டடி பண்ணிட்டு தான் வேலை பார்க்கணும். இப்போ ஏதாவது முயற்சி பண்ணுறப்ப ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஆல்ரெடி இருக்கிறப்ப ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்க, பார்ட்னராக மாக்க மாற்ற போகிறீங்க அப்படின்லாம் ப்ராப்பராக ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா பார்ட்னர்ஸ் அமைவாங்க, அப்படியே உட்காந்துடக்கூடாது, பலன்கள் கிடைக்காது. ஆனால் ஒரு பேஸ்மெண்ட் அமைச்சு கொடுப்பார். முயற்சிகளில் ஒரு சரியான புரிதல், அதில் ஒரு அனுபவம், ஒரு அறிவு, அந்த ஞா அந்த நாலேஜ் கிடைக்கும். ஸோ அதை கொஞ்சம் பொருத்தம் பார்த்து சேர்த்துக்கணும். ஏன்னா குரு அந்தளவுக்கு ஃபேவரபுளாக இல்லைங்களா, ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி இருக்கிறதால நல்ல பொருத்தம் பார்த்து தான் ஜாயின் பண்ணிக்கணும். புதிய நபர்கள் அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். பட் ராகு பெயர்ச்சி ஆகிறப்ப புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் லாபம் வரும், அப்போ நல்லா இருக்கும். அது ஒரு ஃபியூ டேஸ் தான், அதையும் பார்த்துக்கணும். ஸோ பொருத்தம் பார்த்துக்கோங்க ஜென்ரலாக. இப்போதைக்கு இந்த பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறப்ப புதிய நபர்கள்னாலே பயம் வரும். ராகுக்கு இது பயிற்சி அந்த பத்தொன்பதாம் தேதி அது நடந்த பிறகு அவங்கள அவங்களையும் பொருத்தம் பார்த்து சேர்த்துக்கிறது தான் நல்லது. அது கண்டிப்பாக ஒரு நீடித்த ஒரு பங்குதாரர்களாக அவங்க வருவாங்க. பட் உடனே இந்த வருஷத்துலேயே இந்த குரு பயிற்சியால் பெருசாக நன்மை நடக்காது. அவங்க வந்து நீங்களும் அவங்களும் பழகி அவரும் ஸ்டடி பண்ணி அந்த பிஸ்னஸை ஸ்டடி பண்ணவே ஒன் ஆர் டூ இயர்ஸ் ஆகும் இல்லையா? ஸோ இந்த குரு பயிற்சி கொஞ்சம் அதனால தான் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருக்கேன். ஆனால் சும்மா உட்காரக்கூடாது, களத்தில் இறங்கி விளையாடணும் அப்படின்னு இந்த ஜென்ரல் டாப்பிக்கில் கொடுத்துருப்பேன். இப்போ களத்தில் நீங்கள் பயம் எடுத்துடணும், பயத்து பயந்துக்கிட்டு ஒதுங்கிக்க கூடாது. என்னடா அது அப்படின்ட்டு சிக்கல் சிக்கலாக இருக்குது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுலாம் பயம் வந்துட்டு ஒதுங்கக்கூடாது. தைரியமாக களத்தில் இறங்கணும், பொருத்தம் பார்த்து பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கணும். அண்டு பெரியவர்கள் நல்லவர்கள் அவங்களெல்லாம் வேற ஆலோசனை கேட்டுக்கணும்.
கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டு வருவாங்க. நல்லவர்கள், பெரியவர்கள், அவங்க அவங்க வழியாக லாபத்தையும் அனுபவிக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ண வைங்க. இந்த காலகட்டத்தில் இன் ஃப்யூச்சர் பெனிஃபிட்டாக பெரிய அளவுக்கு அவங்க வழியாக நல்ல லாபங்கள் வரும். ஆனால் ரொம்ப பேரு புகழுக்காக ஓவராக எதுவும் செய்யக்கூடாது. மற்றவங்க மதிக்கணுங்கிறதுக்காக வாய் வாக்கு கொடுத்துடுறது, கையெழுத்து போட்டுறது, இல்லாட்டி ஏதாவது கடன் வாங்கி கொடுக்கறது மற்றவங்களுக்கு. உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் ஆயிடணும். அவங்க நல்லவங்க, ரொம்ப இதாக இருக்கிறாங்க, நான் எனக்கு க்ளோஸு, அவங்க ரொம்ப எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்தில் போய் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. கையெழுத்து போடுறது, வாக்கு கொடுக்கறது, இது இது வழியாலாம் சிக்கல் வரும். கொஞ்சம் நாகரிகமாக சொல்லிக்கலாம். நீங்கள் எனக்கு இப்போதைக்கு பணம் இல்லைப்பா அது இதுன்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம். அப்படி தவிர்த்துக்கணும். அப்படி தவிர்க்கிறப்பயே உங்கள் மரியாதை காப்பாற்றப்படும், உங்கள் புகழுக்கு பங்கம் வராது. இதே காசை யார்ட்டையாவது சொல்லி விட்டுட்டு அவரு உங்களை கேட்டுட்டு இருப்பார். நான் நீங்கள் சொன்னீங்கன்னு உங்களை நம்பி தான் நான் அந்த கடனை கொடுத்தேன், எனக்கு நீங்கள் தான் தரணும், நான் அவற்றெல்லாம் பேச மாட்டேன், அவர் பேசுகிறது வேறு மாதிரி பேசுகிறாரு, நீங்கள் தானே சொல்லி விட்டீங்கன்னு சொல்லி அந்த புகழ் மரியாதைக்கு பங்கம் வர்ற மாதிரி வந்துடும். இதை தவிர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. கையெழுத்து போடுறது, வாக்கு கொடுக்கறது, இதில் எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அண்டு பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நான் சொன்ன அந்த பொருத்தம் பார்த்துக்கணுங்கிறதையும் பார்த்துக்கணும். பெரியவங்க நல்லவங்க சொல்கிறது அவங்களோடையும் இணைந்து, இவங்க நல்லவங்க அப்படின்னா அவங்க ஆலோசனை கேட்டுக்கணும். அதுக்காக கடன் வாங்கி கொடுக்கக்கூடாதுங்கிற அந்த வித்தியாசத்தையும் பார்த்துக்கிட்டேன். ஏதாவது கையெழுத்து போடுறது, அஷூரன்ஸ் கொடுக்கறது, இந்த வேலை வேண்டாம். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா அந்த முயற்சியில் இப்போ இந்த வருடமே ஓரளவு நல்ல லாபங்கள் புகழ் மரியாதையோடு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி அது கொஞ்சம் அந்த பேஸ்மெண்ட் தான் அமையும். இன் ஃபியூச்சர் நம்மளுக்கு பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் ஏற்படுங்க. இந்த ஐம்பது சதவீதம்னு போட்டிருக்க கொடுத்துருக்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடக்கி நிதானமாக ஒருவேளை மேஜராக பெரிய முயற்சி பெரிய அளவுக்கு ஏதாவது செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு சேஃப்டி பண்ணிக்கணும். இந்த குரு பகவான் வருகிற பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்து தான் அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதாவது செவ்வாயோட சாரம். செவ்வாய்ங்கிறது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி. அது என்ன பண்ணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி முறிவு பிரிவு சிக்கல்கள் ஏற்படுற மாதிரிலாம் ஏற்படுத்தும். அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பயணிக்கிறப்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் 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 லக்னாதிபதியே எட்டாம் இடத்ததிபதியாகவும் வரார் குரு பகவான். அந்த மு முறிவு பிரிவு உங்களுக்கு அப்படி உணர்ச்சி வசப்பட்டு வேகம் கோவத்தில் பேசுறது, அதன் வழி முறிவு வழியாக முறிவு பிரிவு வர்ற மாதிரிலாம் வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஒரு புதிய பங்குதாரர்களை இப்போதைக்கு இணைத்து கொள்ள வேண்டாம். அது வந்து தேவையில்லாத அவங்கள நினச்சி பயம், அவங்கள நினச்சி உங்களை மாதிரியே அவங்களும் ஒரு மோடு முட்டியாக டென்ஷன் பார்ட்டியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஒருத்தவங்க வேகமாக கத்துனா இன்னொருத்தவங்க ஆஃப் ஆனால் தானே நல்லது. அது ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ நம்ம அந்த பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சி ஆகுதுன்னா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் தான். பதினாலு ஆறு இருபத்தஞ்சு அன்று அவர் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அந்த காலில் பயணி பயணிப்பார் குரு. அப்போ ராகு சாரத்தில் பயணிக்கிறப்ப ஓரளவு நல்லா இருக்கும். யாருக்கு அப்படின்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கங்க. பிறப்பு ஜாதகத்தில் இந்த ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் இருந்தார்னா யோகத்தை கொடுப்பார். உங்கள் முயற்சிகள் நீடித்த பலன் தர்ற மாதிரி, புகழ் மரியாதை அப்பயே கிடைக்கிற மாதிரி இந்த ராகு சாரத்தில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் ராகு இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியில் அந்த குரு ராகு சாரத்தில் பயணிக்கிறப்ப சிறப்பான நன்மைகள், தகுதிக்கு மீறிய நன்மைகள், வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன சார் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருக்கீங்க? அது உங்கள் ஜாதகத்தை டச் பண்ணிக்கணும். அந்த நான் சொன்ன ராசிகளில் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறது அதிகமாக போகும். ஏன்னா தகுதிக்கு மீறிய நன்மைகள்லாம் நடக்கும். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாக, வேறு மொழி பேசுபவர்கள், இல்லாட்டி எக்ஸ்போர்ட் பண்ணுறது இந்த மாதிரி, இல்லை ஃபாரினில் போய் ஏதாவது செட்டில் ஆகிறது, ஃபாரினில் போய் ஏதாவது பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இல்லை புதிதாக சின்ன பசங்க ஏதாவது வேலைக்கு போகிறது, இப்படிலாம் ஒரு நன்மைகளை சூப்பராக பண்ணுவார். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அதை பார்த்துக்கணும். இல்லாட்டி கொஞ்சம் புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக சிக்கல் வர வாய்ப்பாக மாறிடும். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தானே பலன் சொல்கிறேன். ஸோ மெடிடே மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ கரெக்டாக தெரியும். ரொம்ப மேஜர் டெசிஷன் எடுக்கிறப்ப எக்ஸ்போர்ட்டு ரொம்ப நம்பி கிம்பி மற்றவங்கள புதிய நபர்களை நம்பி செய்கிறப்ப பொருத்தம் பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அவருக்கு எப்படி அப்படின்னு. அடுத்து அவர் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே திருவாதிரை நட்சத்திரத்தில் தாங்க பயணிப்பார். பதினாலு ஆறுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்கள். நான் சொன்னபடி அந்த ராசிகளில் இருந்துச்சுன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதற்கு அடுத்தது பத் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புனர்பூச நட்சத்திரம் தன்னுடைய சொந்த காலிலேயே பயணிக்கிறார். அப்போ சுப செலவுகள் வரும். நல்லவர்கள், மூத்தவர்கள், அவங்களால நன்மைகள், பெரிய அளவுக்கு அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் வரும். யாருக்கு அப்படின்னா உங்க பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பதுல இருந்தா எக்ஸலண்டா இருக்கும்.
என்ன சார் ஃபிஃப்டி பர்சன்ட் சொன்னீங்க, சூப்பராக நான் இப்போ தான் வீடு கட்டினேன், எனக்கு குழந்த குழந்தை பிறந்துச்சு, இல்லாட்டி நல்லது என் குழந்தைக்கு அவன் பெரிய நல்ல காலேஜில் படித்தான், அவனுக்கு நல்ல வேலை கிடச்சிச்சு, ஃபாரின் போனான், அப்படி இப்படின்னா நன்மைகள் நடக்கும். அதை பார்த்துக்கணும். குரு ஃபேவரபுளாக பண்ணுறவராக இருக்காரா உங்கள் கோச்சார ரீதியாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டிங்கன்னா ஓரளவு உங்கள் ஜாதகத்தோடு பொருத்தி பார்க்கலாம். நான் சொன்னேன்ல ஜென்ரலாக கோச்சார ரீதியாக இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தானே. இப்போ இதோட லிங்க் பண்ணுறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அறுபது எழுபது சதவீதத்துக்கு மேலே நன்மையாக இருக்கும். அதனால் உங்கள் ஜாதகத்தையும் லைட்டாக கம்பேர் பண்ணிக்கங்க. இந்த குரு பயிற்சி நான் நான் வந்து ஒரு சேஃப்டிக்காக வெறும் கோச்சார ரீதியாக ஃபிஃப்டி பர்சன்ட்ன்ட்டேன். இப்போ ராகு நான் சொன்ன ராசிகளில் இருக்கு இருந்துச்சுன்னா, குரு பகவான் நான் சொன்ன ராசிகள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்க சூப்பராக இருக்கும். இந்த ஐம்பதுங்கிறது அறுபது எழுபது சதவீத நன்மைகள் வரும். எது இருந்தாலும் என்னுடைய அன்புள்ளங்கள், Astro Mind therapy அன்புள்ளங்கள், ஜெப தியானம் பண்ணிக்கங்க. அப்போ உங்களுக்கு கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது, உங்களுக்கே உள்ளுணர்வு சொல்லும். ஏன்னா குரு பயிற்சி கொஞ்சம் சுமாராக இருக்கிறதால மேஷ லக்னம் மேஷ ராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னாக்க ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. இதை நான் அழுக்காமல் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா புதிய நபர்கள் பார்ப்பாங்க. அதுக்காக நீங்கள் காதில் வாங்குறவங்களும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேனேன்னு நினைக்காதீங்க. செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல, செய்யாதவங்களுக்கு இவர் இத்தனை வாட்டி சொல்கிறாரேன்னு செய்வாங்கல்ல. அப்போ என்னதான் கோச்சார ரீதியாக கொஞ்சம் நெகட்டிவாக சொன்னாலும் பாசிட்டிவான பலன்களை இல்லை பெரிய டேஞ்சர் பெரிய சிக்கல்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். ஆனால் சும்மா உட்கார உட்காராதீங்க, முயற்சியை ஆரம்பிச்சிருங்க, களத்தில் இறங்கி விளையாடுங்க. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.